வாங்க நண்பர்களே, பட்டேல் நகர் பார்க்கு போலாம்.
இழு இழு இழு, அப்படியே இழு.
போய் புடி.
இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் வரைக்கும் நிறைய கேம்ஸ் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கேம்ஸ்லேயும் 4 வெரைட்டியாவது வச்சுருக்காங்க. கண்டிப்பாக பிள்ளைங்க இது ஒன்று தானே அது ஒன்று தானேன்னு பார்க்கவே மாட்டாங்க. வெரைட்டியாக கேம்ஸ் இருக்கிறதால அழுக்கவும் மாட்டாங்க, உங்களை தொல்லை பண்ணவும் மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே அவங்களே ஹெல்ப் பண்ணி விளையாடுற மாதிரி. என்ன சுற்றி விட்டுட்டு நிற்கிற? இது எதுக்குன்னு தெரில, என் பொண்ணு டான்ஸ் ஆட யூஸ் பண்ணிக்கிறா. ஏறிட்டாங்க மேடம்.
உளுந்து வர பாரு.
உண்மையாகவே இது ஒரு பெரிய ஸ்பேஸில் இருக்கிற வர்த்தான பார்க்கு தான். இங்கே சின்ன பசங்களுக்கு மட்டுமே இல்லாமல் பெரியவங்களுக்கும் தேவையான நிறைய எக்ஸசைஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தா தான் தெரியும். இது பேட்மிண்டனுக்கே இங்கே 2 மேட்ஸ் போட்டிருக்காங்க. பெரியவங்களுக்கு ஹிப் ஷேப்பர், வெயிட் பேலன்சர், வாக்கிங்க்கு ஒரு பெரிய ஸ்பேஸே இங்கே இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்கேன் பண்ணுங்கள். குழந்தைங்களோட சேர்ந்து நீங்களும் ஜாலியாக விளையாடுங்க. Thank you.